இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் நட்ட செடி. இங்க பாருங்க செடி, இது நான் நட்ட செடி. இது நான் நட்ட மரம் ஃப்ரெண்ட்ஸ், பாதாம் மரம். சின்ன நெட்டு ஒரு வருஷம் இருக்கும் இந்த மரம் நெட்டு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நான் நெட்டு தான் பாக்கு போட்டிருக்கோம். பாக்கு மரம் போட்டிருக்கிறோங்க. பாக்கு மரம் மாட்டு கொஞ்சம் தட்டு வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மாட்டு கொஞ்சம் தட்டு வச்சிருக்கோம். இங்கே பாருங்க மாமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி வந்து நான் வேரே இல்லாத நட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கத்தாழ போட்டு இது வேரே இல்லாத நட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கொடுங்க, அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன். அறிவில்ல உனக்கு?
செடி வந்து சூப்பராக இருக்கும். பூ வச்சிருக்குது. இது நான் நட்டது தான் ஃப்ரெண்ட்ஸ். மருதாணி செடி. இது என்ன செடி மாமா? இது என்ன செடி
வச்சு உனக்கே தெரியல, எனக்கு மட்டும் எப்படி தெரியும்?
ஃப்ரெண்ட்ஸ்? இது என்ன செடின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன செடின்னே தெரில. இது என்ன செடின்னே தெரில மாமா. உங்கள் பேர் அங்கேயும் பூச்செடிக்கும். வாங்க. இது அப்போ நட்டது.
என்ன செடி?
இது வந்து என்ன செடி? காட்டு முல்லையா சொல்லுவாங்களே, ம் அந்த செடி.
காட்டு முல்லையா?
இது கத்திரிப்பு கலரில் பூக்கணும்.
ம் ம்
காக்கட்டான் செடின்னு வாங்க பார்த்தியா, அது காக்கட்டான் செடி. இது எங்கள் அப்பா வச்சது. இது எங்கள் அப்பா வச்சது. இது நானும், இது எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வச்சாங்க.
ம்
இது ஒரு முப்பத்தி ரெண்டு கன்று வச்சாங்க.
ம் இது எங்கே வாங்கிட்டு வந்தாங்க?
முப்பத்தி ரெண்டு. ம் அரூரில் அரூரில் வாங்கினது. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் பாட்டி வீடு. பார்த்துக்கோங்க. இது எங்கள் இது எங்கள் டிராக்டர் ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஆ தூங்குறான். நைட்டுக்கு இப்போ தான் சா சாப்பிட்டான். எங்கள் பாட்டியோட தோட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அது முல்லைப்பூ. அது முல்லைப்பூ.
இது என்ன செடி சாமி?
இது என்னமோ என்ன, இது என்ன பேர்? இந்த செடி பேர் வாடாமல்லி. வாடாமல்லி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கீரை காமிக்கிறேன். இதோ கீரை.
என்ன கீரை?
அம்மா, இது என்ன கீரைம்மா? வல்லாரக்கீரை. இது சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பூலாம் வச்சிருக்கீங்க பாருங்க. ம் சட்னி எடுத்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, அந்த இடத்துல நிறைய இருக்குது பாரு. அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இந்த பூ பூவே பேர் அருமையாக இருக்குதே. இந்த
ரொம்ப சூப்பராக. தண்ணியில் தான் வந்து நிறைய வளரும். இங்கே பாருங்க, தண்ணியில் எவ்வளோ இருக்குது பாரு. இல்லை தண்ணி அதிகமாக இருந்தால் தண்ணி வளம் எங்கே இருக்கும் அங்கே வந்து நிறைய காய்க்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு வெள்ளை கலரில், இது எங்கள் தோட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வெள்ளை கலரில் ஒரு என்ன மாமா அது மோட்டர் பட்டையா?
Motor room.
Motor room. அந்த மோட்டர் ரூம் வரைக்கும் இருக்கிற இடம் தான் எங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க மாங்காய் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க.
எவ்வளோ பச்சை
மாங்காய் பாருங்க எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க. வா ம் வா போய் கிட்ட பார்க்கலாம் வா.
குண்டு மாங்கா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
கிட்ட மாமா இது பழம் காய்ச்சுன்னு வச்சுக்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் பழம்.
ம் இருக்க பாரு.
இங்கே பாருங்க, இங்கே பாரு எவ்வளோ பழுத்து பழுத்து கீழே விழுந்துருக்கு பாரு. ஏ அவ்வளோ சூப்பராக இருக்கும் மாமா. இது இன்னும் பெருசாச்சுன்னு வச்சுக்க அப்படியே பழம் பழுக்கும்.
ம்
ஏ அவ்வளோ சூப்பராக இருக்குது டேஸ்ட்டாக. வேறு எவ்வளோ சூப்பராக இருக்குது பழம். இங்கே பாருங்க மாமா, நல்லா இருக்கா?
இந்த இதில் இந்த லைனில் எதுக்கு இந்த நூல்லாம் கட்டியிருக்காங்களே, எதுக்கு அது?
ம் கொக்கு வராது இருக்கிறதுக்கு, கொக்கு வராது.
ம்
இங்கே பாரு கீழே பாரு.
இப்படி கட்டினா எப்படி கொக்கு வராது?
ஆ
இப்படி கட்டினா எப்படி கொக்கு வராது?
அது குறு குறுக்கு இருந்துச்சுன்னா என்ன ஆளுங்க நின்று இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராது. நூல் ஆடுது இல்லை, நூல் காற்றுல ஆடுது இல்லை மாமா.
நூலுக்கும் ஆளும் இப்படி. ம்
அப்போ வந்து கிட்ட கிட்ட வந்து கொக்கு உக்காந்தாலும் அப்படியே நூல் ஆடுச்சுன்னா வராது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு முன்னாடி நெல் தான் போட்டிருந்தோம். திருப்பி வந்து நெல் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பனை மரத்தில் நுங்கு இருக்கான்னு பார்க்கலாம். இது வந்து களை பிடிங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் அறுவடைக்கு ரெடி ஆயிரும்.
நுங்கு இருக்கா?
ஏதோ இருக்குது அட்டகுது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது இப்போ நுங்கு. நுங்கு கூடு பாருங்க, என்ன அந்த குருவி பாரு எவ்வளோ கூச்சல் போடுது மாமா.
ஆமாம், அதெல்லாம் ஓடி போயிடுச்சு.
நல்லா ஓடிடுச்சு. அங்கே வேறு கரண்ட் கம்பத்தில் நின்றுக்குது பாரு. மழை வர்ற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆச்சு மழை வரப்போகுது.
பாருங்க எவ்வளோ பச்சை பசேன்னு அழகாக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்கேன் மாமா.
ம்
நாங்கள் வந்தோடனே போயிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால சரி வீட்டிலேருந்து வீட்டுக்கு ஊருக்கு வரலான்னு பார்த்தா ஒரு நாள் ரெண்டு நாளே போயிடுங்களா. அதனால வந்து அது இது பண்ண முடியல. வந்தோடனே போயிடுறோம் ஊருக்கு. மாமா அங்கே பாரு கொய்யா மரம் சாஞ்சிருக்காங்க பாரு. அதான் தெரியுதா?
அது காற்றுக்கு ஆ அது காற்றடிச்சு பாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
ஆ அதுதான் பாரு எப்படி சா அது எப்படி சாஞ்சிருச்சு.
அந்த காற்று இதெல்லாம் சாஞ்சிருக்கும்.
எவ்வளோ பெரிய கொய்யா மரம் அது.
ம்
ஒரு மரம் தான் மாமா நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு மரத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் காய் வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே ரோஸ் கலரில் இருக்கும் அந்த காய். நீ சாப்பிட்ருக்கியா மாமா?
பசங்க ஆஹ் நான் சாப்பிட்டதில்ல.
சூப்பராக இருக்கும் அப்படி.
அந்த பசங்களாம் அந்த மரத்தில் தான் இருப்பாங்க எப்பவும்.
ஆமாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த ரேணுகாலாம் அதில் தான் இருப்பாள்.
ஆ
ரேணுகா அதில் அதில் தான் இருப்பாள்.
ஆமாம்.
எங்கள் மாமாட்டு பிள்ளைங்க, எங்கள் சித்தப்பாட்டு பிள்ளைங்களாம் அங்கே தான் இருப்பாங்க, அதில் தான் இருப்பாங்க.
இங்கே பாரு,
நடக்க முடியாது, நடக்க முடியாது.
பாம்பு இருந்தாலும் தெரியாது.
ஆமாம், எதுனா பூச்சி போட்டிருந்தாலும் எனக்கு தெரியாது.
இது புதுசாக ஒரு உங்கு பனை மரம் இங்கே புதுசாக வருது ஒன்று.
ம் பனை மரம் இது எப்போ இருக்கும் மாமா.
வேறு ஏகப்பட்ட மருந்து டப்பா.
ம் அதில் தான் நாங்கள் சொருவி வச்சுக்குவோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. சைடில் இருக்கிறது பாரு, துளசி செடியெல்லாம் மரிசில் இருக்குது பாரு. இன்னும் சாப்பிட்டா நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம கிணறு பார்க்கலாம். இதெல்லாம் சுத்தம் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. எங்கள் அம்மா தான் சுத்தம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். அங்கே பாருங்க, பாக்கு மரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. பாக்கு மரம், அந்த பக்கம் மாங்காய் மரம் அப்படியே அழகாக இருக்குது. நான் வாழ்ந்த இடம் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம். விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. ஆனால் ரெண்டு நாள்லேயே ஓடிடணும், ரெண்டு நாள்லேயே போயிடலாம் இருக்குது. என்ன பண்ணுறது, மாமா வேலைக்கு போகிறாங்களா, அதனால் போகலான்னு பார்க்குறேன். வாங்க கிணத்துக்குள்ளே மாமா, கிணத்துக்குள்ளே ஒரு புறா புறா கூடு கட்டின்னு இருக்கோம். நான் நான் சின்ன வயசுல இருக்கும்போது இருக்குது மாமா. ஆனால் அந்த புறாவை எனக்கு தெரியல.
அது இன்னும் அப்படியே இருக்குமா சாமியா?
அப்புறம் தண்ணி இருக்குது. ஓ பாம்பு மாமா, பாம்பு போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு.
கிணத்துல தண்ணி தரு.
இப்போதான் மாமா நம்ம ஏன் நம்மளை பார்த்தோன்னே ஓடிடுச்சு மாமா. தண்ணி பம்பு, தண்ணி பம்பு.
என்ன பம்பு?
நான் அங்கே போகிற அங்கே ஒரு இந்த கூடு மாதிரி இருக்குது பார்த்தியா, அதில் தான் புறா இருக்கும். இப்போ தண்ணி வந்துச்சு இல்லை, அதனால் போயிட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். மீன்லாம் இருக்கும், தெரியுதா மீனெல்லாம்?
ம், ரொம்ப அருமையாக தெரியுது இப்போ.
மீன்லாம் இருக்கும், மீனெல்லாம் இருக்கும். இதுதான் நாங்கள் விளாட்ற இடம் ஃப்ரெண்ட்ஸ். தாயம் எதாக இருந்தாலும் நாங்கள் இங்கே தான் விளாடுவோம். எனக்கு கடையில் லீவ் விட்டு வச்சுக்குவேன், இங்கே தான் வந்து விளாடுவோம். மழை வேறு வர்ற மாதிரியே இருக்குங்க.
அது ஜில்லுன்னு காற்றடிக்குது நல்லா.
ம் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் விளையாடுவோம்.
அது பின்னாடி அதே குட்டம் குட்டை.
பின்னாடி வந்து குட்டை இருக்குது. தண்ணி வந்து ரொம்ப ம வெள்ளம் மாதிரி இந்த மழையெல்லாம் அதிகமாக பெஞ்சுன்னு வச்சுக்கேன், தண்ணி அப்படியே இது குட்டை ரொப்பரா ரொப்பிக்குமாம்மா.
ம்
இது தண்ணி நிறைய அப்படியே தண்ணி இது வரைக்கும் நிற்கும்.
ம்
அப்படியே பாளையத்துக்கு அப்புறம் நிற்கும். அப்படியே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதில் மீன் கூட வந்துடுது தெரியுமா?
ம் இப்போ இருக்குமா?
இப்போல்லாம் இருக்குது இந்த தண்ணி இருக்குது.
ம்,
ஆனால் பழைய தண்ணி, பழைய தண்ணியில் இருக்காது இல்லை. இங்கே பாருங்க மாங்காய் மரம். இந்த மாங்காய் மரம் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய் பழம். இது மாங்காய் பழம் சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே நான் சாப்பிட்டேன் இருக்கிறேன். நாங்கள் எல்லா கண்ணுக்குட்டியும் பேர் வச்சு தான் வந்து கூப்பிடுவோம். இவ பேர் வந்து விசாலாட்சி. அவ பேர் அவ அவங்க தங்கச்சி, அவ அவங்க தங்கச்சி சின்னவ சின்னவ.
அந்த பக்கம் இருக்கிறது. ம்
இவ வந்து கருப்பி ஃபேன், கருப்பி கருப்பி. அவன் வந்து கருப்பியோட இருங்க, அவங்களோட அம்மாலாம் காமிக்கிறேன். அவங்க எல்லாருக்குமே பேர் இருக்கு. ஆனால் நான் அப்படிதான் கூப்பிடுவேன். குட்டச்சி நட்டச்சி அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுவேன். எங்கள் ஆடு, எங்கள் ஆட்டுக்கு ஒரு ஆடு கூட இருக்கு.
ஆடெல்லாம் இருக்கு. பசி எடுத்துக்கிச்சா அதுதான் கத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இவ பேர் தான் குட்டிச்சி. இவ பேர் தான், இவ பேர் கருப்பி ஃப்ரெண்ட்ஸ். கருப்பி. அவ பேர் விசாலாட்சி. விசாலாட்சி அங்கே அது ஒரு சின்ன விசாலாட்சி, அவங்களோட பொண்ணு. இது அம்மா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அம்மா. எனக்கு இவ தான். அவன் முட்டுவா ஃப்ரெண்ட்ஸ், இவன் முட்டவே மாட்டான். எவ்வளோ நாளும் கொஞ்சிக்கலாம், இவன் முட்டவே மாட்டான். அவளும் முட்ட மாட்டா. இவ புதுசாக இருக்கிறதுக்கு முட்டிடுவா. எனக்கு இவ்வளோ தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் தாத்தா கொடுத்த மாடு ஃப்ரெண்ட்ஸ் இது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாடு. அப்புறம் அது அது அந்த மாடு வந்து எங்கள் வீட்டில் வந்து அந்த மாடு தான் வந்து அதிகமாக பால் கறக்கிறது. இவ கறக்க மாட்டாதான், இருந்தாலும் இவளை தான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. இவ சொல்கிற பேச்சு அப்படியே கேட்பா. இவ்வளோ அவளும் முட்டவே மாட்டாங்க. அவள் சரியான முட்டு முட்டுவா. வந்தாங்கன்னா ஒரே ஏற்றி ஏற்றி தள்ளிட்டு போய் குட்டியில் தள்ளிடுவா, இல்லைங்கன்னா தள்ளிட்டு வந்துடுவா, முள்ளில் தள்ளிட்டு வந்துடுவா. இவ அப்படியே எதுவுமே சொல்கிற பேச்சு அப்படியே கேட்பா ஃப்ரெண்ட்ஸ். செம்ம பாசனா பாசம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிச்ச மாடு லோகேஷ் மாடு தான். அந்த மாடு தான் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாடு. எங்கள் அப்பாவுக்கு அதான் பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கு அதான் பிடிக்கும், எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப உயிரே எங்கள் பாப்பாவுக்கு அதுதான், லோகேஷ் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாடு. சொல்கிற பேச்சு அப்படியே கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது கடைசியில் நின்றுச்சு. எட்டு மாதம் ஆயிடுச்சு. எட்டு மாதம் ஆன பின்னாடி இந்த சனையாக இருந்துச்சு எட்டு மாதம். அதுக்கப்புறம் சரி டைம் ஆயிடுச்சு. இன்னும் என்னடா கால் வந்துச்சு. காலையில் எந்திரிச்சு வந்து எதிர்ச்சா பார்த்தா கால் வெளியே வந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இழுத்துங்க, இழுத்தோம் இழுத்தோம் வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கால் இழுத்து எங்கள் அம்மா வந்து இழுத்து பார்த்தாங்க, எங்கள் பாட்டி வந்து இழுத்து பார்த்தாங்க, வரவே இல்லை. கடைசியில் டாக்டர் கூப்பிட்டு பார்த்தா இது கண்ணுக்குட்டி உள்ளே இறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்களும் காலையிலேருந்து மதியம் வரையும் இழுத்துனே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுமே முடியல. நாலஞ்சு ஆம்பளைங்க சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே வந்து இழுத்தாங்க, ஒன்றுமே முடியவே இல்லை. அப்புறம் கயிறு போட்டு காலில் பிடிச்சி இழுத்தா காலே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். காலே வந்ததுக்கப்புறம் கால் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது கண்ணுக்குட்டி வந்து ரெட்டை தலை வச்சிருக்கு. ஒரே கண்ணுக்குட்டி தான், ஆனால் ரெட்டை தலை வச்சிருக்கு. ரெட்டை தலை, ரெண்டு வால், ஒரே வயிறு தான், ரெண்டு கால் எல்லாம் தனித்தனியாக தான் இருக்குது. அப்படியே ப அப்படியே இந்த வயிறே அப்படியே தனித்தனியாக அப்படியே கட்டாயி வந்துருச்சு. தலை பாதி பாதி பிட்டுருச்சு, இது பிளந்துருச்சு. அப்படியே பார்க்கறதுக்கு அவ்வளோ கஷ்டமாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கண்ணார் வருது, குடலுக்கெல்லாம் வந்துருச்சு, கஷ்டமாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த மாடு வந்து சனி நிற்கல, அப்புறம் வித்துட்டுங்க. அதுதான் ஒரு கஷ்டமான செய்தியே அதுதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் மேலே போய் பார்க்கலாம். ம் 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 மேலே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது வந்து பாருங்க. நீங்களே வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மாமா எவ்வளோ மாதுளை பழம் பேர் பூ வச்சிருக்கேன்,
அது எப்படியும் சொத்தலை சொத்தலாக தான் போகும் அது.
சூப்பராக இருக்கு. ஏன்
இது நல்லா எங்கே பழம் நல்லா வச்சிருக்கு.
வைக்கல? இப்போ வளர வளர போகிற எவ்வளோ வச்சுக்கு வந்துருச்சோம்.
பூ நிறைய வரைக்கும் வைக்குது, ஆனால் பழம் ஒன்றும் வைக்க மாட்டேங்குது.
ம் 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 இங்கே பாரு மாமா, தேங்காய் இங்கேயே எடுத்துக்கலாம் மாட்டேங்குது. தேங்காய் இங்கேயே எடுத்துக்கலாம் மாட்டேங்குது. தேங்காய் பாரு, நம்ம வச்ச மரம் எவ்வளோ வருஷம் வந்துச்சு மாமா. இன்னும் போக போக போயிட்டே இருக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் மழை வர கிளைமேட் எவ்வளோ அழகாக தெரியுது ஏமாம்மா?
பாரு எவ்வளோ அழகாக தெரியுது பாரு மேலேருந்து பார்க்குறதுக்கு.
ம் ம்
இன்னும் இன்னும் டாப்பில் மேலேருந்து பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், அழகாக எப்பவுமே ஒரு விவசாயம்னா ஒரு இதுதான். ஏமாம்மா
ம்.
அழகாக இருக்குது பாரு. ஆனால் இந்த பக்கம் பார்த்தது தான் ரொம்ப மோசமாக இருக்குது.
இங்கே எதுவும் பண்ணையும் இல்லை.
ஏமாம்மா இந்த பக்கம்
ம்.
யாரும் இது பண்ணல, விவசாயம் யாரும் பண்ணல. இந்த பக்கம் விவசாயம் இருக்கிறதுனால பசுமை பசுமையாக தெரியுது.
ம்.
ஏம்மா ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் எங்கள் பாட்டி வீடு. நல்லா மேலேருந்து பார்த்துக்கோங்க. பாட்டி வீடு பின்னாடி ஆட்டுக்குட்டை போட்டிருக்கோம். இது மாட்டுக்கொட்டை ஃப்ரெண்ட்ஸ், இது மாட்டுக்கொட்டை அட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ஆட்டுக்கொட்டை. இது தேவையான திங்ஸ்லாம் நான் இங்கே மேலே போட்டுக்கிறாங்க பாருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்குங்களா கொஞ்சம் மோட்டிவேஷன் படுத்துங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இல்லை அது மாதிரி இல்லைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணால் தான் தெரியும். கமெண்ட்டே நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க, பார்க்குறீங்களா தவிர கமெண்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி பாய், நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம்.